திருப்பத்தூரில் உள்ள புனித சீதளி குளத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து நூற்றுக்கணக்கானோர் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள புனித குளமான சீதளி குளக்கரையில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தனர். இந்துக்களை பொறுத்தவரையில் ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுத்துவதற்கும் அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்வது, புனித நதிகளில் நீராடுவது மற்றும் தானம் செய்வது போன்ற செயல்கள் மிகவும் புனிதமாக கருதப்படுகின்றன. இந்நிலையில் இன்று ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயம் அருகில் உள்ள புராண சிறப்புமிக்க புனித குளமான சீதளி குளக்கரையில் அமைந்துள்ள மண்டபத்தில் அதிகாலை முதலே பொதுமக்கள் வரிசையாக நின்று மறைந்த தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். தர்ப்பணம் வழிபாடுகள் தொடங்கியதும் புரோகிதர் மந்திரங்களை கூற அதை உடன் கூறி முன்னோர்களை நினைத்து எள் தண்ணீர் விட்டு திதி கொடுப்பது உள்ளிட்ட தர்ப்பண சடங்குகளை நிறைவேற்றி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து சூரிய பகவானை வழிபட்டனர். தொடர்ந்து பைரவரையும் வழிபட்டனர். பொதுவாக ஆடி தை புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பண வழிபாடு செய்தால் அவர்களின் ஆசி தமக்கு கிட்டும் என்று ஐதீகம் நம்பப்படுவதால் இந்த நாட்களில் சீதளி குரக்கலையில் ஏராளமான பக்தர்கள் குவிந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்து வருகின்றனர். திருப்பத்தூரில் உள்ள புனித சீதளி குளத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து நூற்றுக்கணக்கானோர் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள புனித குளமான சீதளி குளக்கரையில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தனர். இந்துக்களை பொறுத்தவரையில் ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுத்துவதற்கும் அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்வது, புனித நதிகளில் நீராடுவது மற்றும் தானம் செய்வது போன்ற செயல்கள் மிகவும் புனிதமாக கருதப்படுகின்றன. இந்நிலையில் இன்று ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயம் அருகில் உள்ள புராண சிறப்புமிக்க புனித குளமான சீதளி குளக்கரையில் அமைந்துள்ள மண்டபத்தில் அதிகாலை முதலே பொதுமக்கள் வரிசையாக நின்று மறைந்த தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். தர்ப்பணம் வழிபாடுகள் தொடங்கியதும் புரோகிதர் மந்திரங்களை கூற அதை உடன் கூறி முன்னோர்களை நினைத்து எள் தண்ணீர் விட்டு திதி கொடுப்பது உள்ளிட்ட தர்ப்பண சடங்குகளை நிறைவேற்றி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து சூரிய பகவானை வழிபட்டனர். தொடர்ந்து பைரவரையும் வழிபட்டனர். பொதுவாக ஆடி தை புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பண வழிபாடு செய்தால் அவர்களின் ஆசி தமக்கு கிட்டும் என்று ஐதீகம் நம்பப்படுவதால் இந்த நாட்களில் சீதளி குரக்கலையில் ஏராளமான பக்தர்கள் குவிந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்து வருகின்றனர்.
திருப்பத்தூரில் உள்ள புனித சீதளி குளத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து நூற்றுக்கணக்கானோர் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள புனித குளமான சீதளி குளக்கரையில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தனர். இந்துக்களை பொறுத்தவரையில் ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுத்துவதற்கும் அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்வது, புனித நதிகளில் நீராடுவது மற்றும் தானம் செய்வது போன்ற செயல்கள் மிகவும் புனிதமாக கருதப்படுகின்றன. இந்நிலையில் இன்று ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயம் அருகில் உள்ள புராண சிறப்புமிக்க புனித குளமான சீதளி குளக்கரையில் அமைந்துள்ள மண்டபத்தில் அதிகாலை முதலே பொதுமக்கள் வரிசையாக நின்று.